குடிக்கிறவன் எல்லாம் கெட்டவன் இல்லை, குடிக்காதவங்களாம் நல்லவனும் இல்லை. ரைட். இது வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி. நாம செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்துவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. நாம இங்க இருக்க அத்தனை பேருமே not hundred percent perfect man or woman, கரெக்டா? நம்ம எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்க கிடையாது. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல குடும்ப வன்முறைகள், கொலைகள் நடக்குது இல்லையா? அதுல கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு காரணம் மது. நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான், எனக்குள்ள இருக்கக்கூடிய மிருகம் இருக்குல்ல, எனக்குள்ள இருக்கக்கூடிய வன்மம் இருக்குல்ல, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றாமை இருக்குல்ல, கோபம் இருக்குல்ல, விரக்தி இருக்குல்ல, அது எல்லாமே தண்ணி அடிச்சா வெளியில வரும். அதுதான் இந்த குடும்ப வன்முறைகளுக்கும் கொலைகளுக்கும் காரணம். ஃபர்ஸ்ட் கிரைம் is emotional கிரைம்ங்கிறான். முதல் குற்றம் எமோஷனலா வரக்கூடிய குற்றம். தன்னை அறியாம ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் யோசிக்காம பண்ணக்கூடிய விஷயம் என்னுடைய வாழ்நாள் சிறைக்கு அடிப்படை காரணமா அமைஞ்சிரும்.